இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன் முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்ற சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தின் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கொமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது முதலாவது கொமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதற்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ளணும் ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கம் செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை முப்பத்தி ஆறு நாட்கள் நான் பண்ணி கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு தந்தை செல்வநாயம் தெளிவாக சொல்லி இருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் முடிப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ஜுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக ஆக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பி ஒரு பிசி சி சாஜர் பாராளுமன்றத்திலே தரப்பட்டு அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ ஆனரபிள் மெம்பர் ஆனரபிள் மெம்பர் கேன் யூ ஸ்பீக் வித் இன் தி ஃப்ரேம் வொர்க் ஆஃப் யுவர் கம்ப்ளைன்ட் இன் திஸ் ப்ளீஸ் நன்றி நன்றி ஐயா நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையில சொல்கிறேன் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என் பிபி அரசாங்கத்தில் நான் மட்டுமில்ல எனது ஜாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு ஆனால்

කරු කදානාගතුමා මටමක සිංගලින් කියන්නට කැමැති. බිමල් හොන්ඩබල් මෙබ මට කියල තියෙනවා මම කරපු බරක්්දක් කියලා. අද වෙනක්ම් මට නඩුව විසිය අර දාලා යෙනවා බ ඒ නඩුව විසි අතව පෞද් කලිය නඩුවන් නවේ වංජාවක් කල්ලනවා කියලා කිටපු ආණ්ඩුවේ කිය කියපු විදිහටම මම කිව්ේ කොස්පිට ල ංජාවක් යැනොගලි අද වෙනකම් කියක් පේස්බුක් බල මේ විෂය වෙනවාද කියලා බලන්නඩකෝ හොස්පිටල් බල මිනිමේලරනුව න්න අගස්පිලක මනිමරවා තවක් මං නිකාන් කියන්න. මම සාමානය මන්ද්‍රවැරකරය පත්වන මේ හරරි ට කල මට ඩොක්ට කෙනෙ කවදවත් මංගෙන එක මීඩියාවල කම්ලයි නවිලලා යෙනවාද. මගේ හැසිරීමගෙන මෙතුම කතා කරමර කසිරීම බැරදි කියලා. ඒකම නිවර්දි කරන්න මේ කතා කරන්නේ එක දවසක්ත් මගේ මට මගේ වෙනුවට එක නඩවක්ත් හ මේතවසට පොලටික්කට ටන්්ටලින් බ ැලද ද කියලා පෝක් කොලබලට දෙව ිය එකක්තමා. මදෙ ත්තරේ නියෝ යක් කරනු අද ම තු මටත් ලියමක් කියියල න්නා මේ අස ලීඩ හට උත්ර ද න අයිමක යි ම ල ෑ කියලා ට සිංග ලින් ැති ි ක ද සු න ොච් නිමරුවද. ඒන ම නිම න්ට මක ලක්ෂල් ාව මනිරල තියෙනවා ල්ලි යිකල මෙත්තුමගේට ප්‍රසේන් කිවවා කුරුත් මරලනෑයි කියලා. ඒවිදට මකෙ දාන්නට හ බන් ගිලෙත්මිකෙල් මට එක්ක පොලිසියත් ප ම තැන්. පුළුවන්නම් ජනතිපති මහත යන්ට කියන්න ම බවාහනෙල්ල වගට පර පෘට්තිියකට මංයනවා බයනැතුව. මට කිසි ආක්ෂා තිීන යවා දත්ව නක වාානය තිය තියනවාදයන්ට මට පාරය දම් බලන්නම මන්න්නාරමේ. ගන්නර්ම හුව මගස්්‍රාගේ නිසර දෙන්නෙක් මරවා දයිවලයට බෙක්කරෙක් මරවා මවරුත් භාග්‍ය භගමී භාගම කියන්න මේ ආඩුවෆක්ෂ විභක්ෂය රන්ඩ වෙනකොට කිසි දෙයක් අදාලා නැති දම නිු නිකං. ප්‍රශ්යකට මැමතව වෙනවාද අපි විභක්ෂයකට විභක්ෂයටට අන්ටුවට යන්න ඔකුල විභක්ෂ භක්ෂරන්ට පස්ස දයාග්ඩ කරුණා කරලා මම ජ්න රී ප්‍රසන් කරන නිසා ඒ මිනිස්සුට ඒ මෝකරි කතා කරට පුල මගේ වෙනුවටන කොච්චරදවල් වෙලා ෙෙනවාට පොලසේ මරනක් පොලිස ඇතුළල ඒවා කතා කරට කරනාගල යටදට මට විභක්ෂ භක්ෂ කිසි දෙයක් ඔන්න මම කතා කරන ෝ ග uh, . Uh, knowledge of the Committee of Ethics and Privileges. We'll go on to the business of the day. Notice of motions, Honorable Leader of the House.